மக்கள் எல்லோருக்கும் ரொம்ப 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 நன்றி. என்னன்னு தானுங்க பார்க்குறீங்க, இன்றைக்கி கூட ஃபேஸ்புக்கில் வந்து 700K, ஐ மீன் 700 சொந்தங்கள் கிடச்சிருக்கீங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது மனசுக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு வில்லேஜில் தனிமையாக சொந்த பந்தங்க, விவசாயம், ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இவ்வளோ சொந்தங்களை சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ நீ உண்மையாக நல்லா பண்ணுறீங்க, இதே மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா என்னை விட ரொம்ப விவசாயம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஏதோ எங்கள்கிட்ட இருக்க நிலத்தை வச்சு நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். உங்கள் சப்போர்ட்டும் பண்ணியிருக்கீங்க. அதுவும் 7 லட்சம் சொந்தங்கள், இவ்வளோ சொந்தங்கள் இவ்வளோ இதில் இருந்து கிடச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு ரொம்ப காலில் விழுந்து கூட நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க எனக்கு. எங்கள் வீட்டில் கூட இவ்வளோ சப்போர்ட் பண்ணது கிடையாது, நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஒரு சில பேர் பேட் கமெண்ட் பண்ணுவாங்க, அது பெருசாக எடுக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைப்பேன். இருந்தாலும் மனசு கஷ்டமாக இருக்குது, அதனால் எடுத்துக்குவேன். அப்புறம் நிறையா பேர் கேட்டீங்க, போவா நீங்கள் எந்த ஊர் எந்த ஊருங்க. நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் கொம்பேரிவெட்டி கிராமம், ஊர் வந்து மம்மானியூர், ஒரு சின்ன வில்லேஜாக. அதுவும் கூட ஊர் அங்கே தனியாக இருக்குது, நாங்கள் வந்து இங்கே தனியாக தான் இருக்கோம். பெருசாக அந்தளவுக்கு பஸ் வசதிகளோ எந்த வசதிகளும் கிடையாது. இங்கே ரோடு கூட வரவங்களும் சொல்லுவாங்க மோசமாக இருக்குது அப்படிங்குவாங்க. போக போக பார்த்துக்கலாம். இவ்வளோ சொந்தங்கள் கிடைச்சதுக்கு ரொம்ப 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 நன்றி. காலையிலே போட்டிருக்கேன்னு இந்த வீடியோ. கொஞ்சம் டைம் எனக்கும் உடம்பு சரியில்லை, சரின்ட்டு நானும் இப்போ தான் வந்து குளிச்சுட்டு ஆட்டெல்லாம் அடைச்சிட்டு சாமி கும்பிட்டு உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்ட்டு வந்தேன். இவ்வளோ சொந்தங்கள் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக மீண்டும் உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை, பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் ஃபேமிலியை விட உங்கள் சப்போர்ட் எனக்கு நல்லாவே இருக்குது. ரொம்ப நன்றி.